ஓம் சாந்தி. இன்று தபஸ்வி வாழ்க்கை பற்றி பார்ப்போம். மகோன்னதமான வாழ்க்கை அது. 5000 வருடங்களுக்கு ஒரே ஒரு முறை கிடைக்கக்கூடிய வாழ்க்கை. தக்க சமயத்தில் தகுந்த பயிற்சி எடுத்து இறைவனுடைய மனம் என்ற சிம்மாசனத்தில் பெறுவோம். பக்தனான பல பிறவிகள் பார்ட் பிளே பண்ணலாம். ஆனால் தபஸ்வியாக தவ வாழ்க்கையாக ஒரே ஒரு பிறவி மட்டும்தான் அனுபவம் செய்ய முடியும். அதுவும் இந்த சங்கம யுகத்தில் மட்டுமே. அதில் யாரெல்லாம் தபஸ்வி வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பல மடங்கு பாக்கியசாலிகள். இறைவனின் நெருக்கத்தில் வாழ்பவர்கள், இறைவனுடைய மனம் என்ற சிம்மாசனத்தில் நிறைந்திருப்பவர்கள். ஆகவே இந்த தவ வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் செல்வோம். இன்றைய பாடத்தில் ஹோம்வொர்க்காக கொடுத்திருக்கும் கருத்து என்னவென்றால், நிகழ்காலத்தில் உலகத்திற்கு நன்மை செய்வதற்கு எளிய சாதனம் என்னவென்றால், தனது சிரேஷ்ட சங்கல்பத்தின் ஏகாக்கிரதா மூலம் அனைத்து ஆத்மாக்களின் அலைந்து கொண்டிருக்கும் புத்தியை ஒரு நிலையில், ஏகாக்கிரதா நிலையில் கொண்டு வருவதாகும். முழு உலகில் உள்ள அனைத்து ஆத்மாக்களும் விசேஷமாக விரும்புவது என்னவென்றால், அலைந்து கொண்டிருக்கும் புத்தி ஒரு நிலை ஆகிவிட வேண்டும், அல்லது மன சஞ்சலத்திலிருந்து விடுபட்டு ஒரு நிலையாக வேண்டும். உலகின் இந்த விருப்பம் எப்பொழுது நிறைவேற முடியும் என்றால் ஏகாக்கிரதா பயிற்சி செய்யும் போதுதான். நாம் கூட பக்தனாக இருந்தபோது வழி தெரியாததால் ஒவ்வொரு தெய்வங்களின் பக்கமும் மனம் புத்தி அலைந்து கொண்டிருந்தது. உண்மையான ஒரு கடவுள் சர்வசக்திவான் யாரென்று தெரியாத இருளில் இருந்தோம். அந்த அலைவதிலிருந்து நம்மை தடுத்து ஒருமுக பயிற்சி கொடுத்து நம்மை தவக்கோலத்தில் அமர்த்தி அனுபவம் செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறார். நாம் நம்முடைய அனுபவங்களின் வாயிலாக அந்த ஏகாக்கிரதா பயிற்சியின் செய்து சக்தியை எடுத்து நாலாபுறமும் அந்த சக்திகளின் கிரணங்கள் மூலமாகவே அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுடைய மனம் புத்தியை ஒருமுகப்படுத்தும் ஆசையை நாம் நிறைவேற்றுவோம். ஓம் சாந்தி.